இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மது போதையில் சிக்கிய இளைஞர், குடலை உருவிய பகையாளிகள். இரண்டே நாளில் நடந்த 3 கொலைகள். தூக்கியடிக்கப்பட்ட உள்ளூர் இன்ஸ்பெக்டர். விழிபிதுங்கும் வண்ணாரப்பேட்டை. சென்னை தண்டையார்பேட்டைக்கு அருகே உள்ள ரெட்டைக்குழி வீதியைச் சேர்ந்தவர் தினேஷ் என்கிற ஸ்வீட் தினேஷ். 24 வயதான இவர் மீது கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஆரம்பத்தில் சிறு சிறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த தினேஷ் காலப்போக்கில் எந்த வேலைக்கும் செல்லாமல் தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஊரை சுற்றுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். எப்போதும் கஞ்சா போதையில் சுற்றித் திரியும் தினேஷ் ஊருக்குள் பகையை வளர்த்து கொண்டதால் அவருக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. இதனிடையே தினேஷுக்கும் கொருக்குப்பேட்டை பெருமாள் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்கிற பிஸ்கட் சந்தோஷ் என்ற இளைஞருக்கும் இடையே கஞ்சா வாங்குவதில் தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு தினேஷ் தனது கூட்டாளிகள் 6 பேருடன் சேர்ந்து பிஸ்கட் சந்தோஷை தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கு இடையே முன்பகை மேலும் அதிகரித்துள்ளது. கடந்த 10ஆம் தேதி கொருக்குப்பேட்டை ஏகாம்பரம் தெருவில் உள்ள மது கூடத்தில் தினேஷ் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சந்தோஷ் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் 2 பேர் சேர்ந்து கொண்டு தினேஷை கொடூரமாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கொருக்குப்பேட்டை போலீசார் படுகாயமடைந்த தினேஷை மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனிடையே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பி ஓடிய சந்தோஷ் மற்றும் கூட்டாளிகளை தேடி வருகின்றனர். கொருக்குப்பேட்டை மைய பகுதியில் அரங்கேறிய இந்த கொலை அப்பகுதி மக்களை அதிர்ச்சியடைய வைத்த நிலையில் மீண்டும் நடந்த மற்றொரு கொடூரம் அனைவரையும் நடுநடுங்க வைத்திருக்கிறது. கொருக்குப்பேட்டை கருமாரியம்மன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தர்மா. 23 வயதான இவர் சென்ட்ரிங் வேலை செய்து வருகிறார். தர்மா தனது நண்பர்களான கிஷோர் மற்றும் கோகுல் ஆகியோருடன் சேர்ந்து ரயில்வே கேட் பகுதியில் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம கும்பல் தர்மாவையும் அவரது நண்பர்களையும் சரமாரியாக வெட்டியது. இதில் உயிருக்கு பயந்து கிஷோரும் கோகுலும் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்ட நிலையில் தனியாக சிக்கிக்கொண்ட தர்மாவை கொடூரமாக வெட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த தர்மா வயிற்று பகுதியில் வெட்டுப்பட்டு குடல் வெளியே கொட்டிய நிலையில் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீஸ் கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். தர்மாவின் அண்ணனான சூர்யா என்பவர் மீது ஏராளமான அடிதடி வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அவருடைய முன்விரோத கும்பல் தம்பி தர்மாவை வெட்டியதா என்ற கோணத்தில் துப்பு துலக்கி வருகின்றனர். ஒரே நாளில் கொருக்குப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் பழிக்கு பழி என 2 கொலைகள் அரங்கேறிய நிலையில் இரண்டாவது நாளில் மற்றொரு கொலை சம்பவம் நடந்துள்ளது. ஊருக்குள் நடக்கும் இதுபோன்ற கொலை சம்பவங்களால் வண்ணாரப்பேட்டை மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே வண்ணாரப்பேட்டை பகுதியில் இதுபோன்ற கொலை சம்பவங்கள் நடக்கவிருப்பதாக கொருக்குப்பேட்டை காவல் நிலையத்திற்கு ஏற்கனவே தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் மெத்தனமாக இருந்த காரணத்தினால் கொலை சம்பவமானது அரங்கேறியுள்ளது. இத்தகைய சூழலில் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரின் உத்தரவின் பேரில் கொருக்குப்பேட்டை காவல் ஆய்வாளர் யுவராஜ் தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.